ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஜபா குசும சங்காசம் காஷ்யபேயம் மகத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். மகர சங்கராந்தி, உத்தராதன புண்ணியகாலம், தை மாதம் 1ஆம் தேதி எனும் பொங்கல் திருநாள் பாரத தேசம் முழுவதும் கொண்டாடக்கூடிய விழாவாக அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நன்னாள் தை 1. தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. சூரிய பகவான பூஜை பண்றது, சூரிய பகவான் நம்முடைய பிரத்யக்ஷமா நம்ம நமஸ்காரம் பண்றது. நமஸ்கார பிரியோபானு அபிஷேக பிரிய சிவஹா அலங்கார பிரியோ விஷ்ணு பிராமணா போஜன பிரியஹான்னு ஒரு வாக்கு. யார் யாரை எதனால திருப்தி பண்ணலாம்? சிவபெருமானுக்கு சுத்தமான தீர்த்தத்தினால அபிஷேகம் பண்றதே சந்தோஷமாக. மகாவிஷ்ணுவோ சகலவிதமான அலங்காரங்கள் பண்றத அனுகிரகம் பண்ணிவிடுறார். சத்பிராமணால பூஜை பண்றத அவளுக்கு சுஜிருச்சியா போஜனம் செய்விக்கிறதே நம்முடைய பாவங்கள் தொலைஞ்சு போயிடுது. அது மாதிரி சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணினால் போதும். சூரிய நமஸ்காரம் தனியா இருக்கு. அதோட மட்டும் கிடையாது, காலையில எழுந்த உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் யாருக்கிட்ட இருக்கோ அவள்கிட்ட தேஜஸ் இருக்கு. தேஜஸ்னா அளப்பரிய ஆற்றல்.
மனுஷனுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு தனக்கு உள்ளுக்குள்ளேயே அவனுக்கு ஒரு பெரிய ஆற்றல் இருக்கே, அந்த ஆற்றலை தரக்கூடிய ஒரு தேவதையாக பிரதான மூர்த்தியாக சூரிய பகவான் இருக்க. அதனால சூரிய பகவானை பூஜை பண்றது, சூரிய பகவானை நமஸ்காரம் பண்றதுங்கிறது 365 நாளும் உண்டு. அதுல முதல் நாள் தான் மகர சங்கராந்தி. தேவர்களுக்கு இந்த ஒரு வருஷ கால கணக்கீடு, காலப்பிரமாணம் அப்படிங்கிறது அவளுக்கு ஒரு நாள். அதுல சூரியோதயம் தான் மகர மாசத்துல சூரிய பகவான் பிரவேசிக்கிறது. சூரிய பகவானுடைய ஜனனம், சூரிய பகவான் காஷ்யபர் அதீதியான திவ்யமான தம்பதிகள் ஒரு பெரிய அண்டத்தையே சிருஷ்டி பண்ணி கொடுக்கிறார். அதுதான் சூரிய பகவான். அந்த அண்டத்திலேருந்து வெளியில வரத்த பார்க்க முடியாத ஒரு தேஜஸ் இருந்தது. 16,000 வருஷ காலம் அந்த அண்டம் உடைஞ்சு வெளியில வந்து ஒரு பெரிய தேஜஸா வெளியில வரத்தே அதுதான் சூரிய பகவான். அதுகிட்டேருந்து ஒரு 12 ரூபங்கள் கிடைச்சது. சூரிய பகவானுக்கு உண்டான 12 ரூபங்கள், 12 பெயர்கள், நிறைய பெயர். வருணன்னாலும் சூரியனை தான் சொல்றது, அரியமன் அப்படின்னா சூரியனை தான் சொல்றது. இப்படி சூரிய பகவானுக்கு பாஸ்கரன், ரவி, திவாகரன், அம்சுமாலி, அங்கதன், நிறைய பெயர்கள். அதுல 12 திருநாமங்கள் ஒரு ஒரு மாசத்துக்கு ஏற்றவாறு சூரிய பகவானுக்கு என்ற திருநாமங்கள். காசி கஷேத்திரத்துல கங்கா நதி தீரத்துல எத்தனையோ வருஷ காலம் சூரிய பகவான் சிவபெருமான பிரார்த்தனை பண்ணினதுனால கிரக ஆதித்யன், கிரகங்களுக்கெல்லாம் தலைவன். நவக்கிரகங்கள், நவக்கோள்கள். அந்த நவக்கோள்களுக்கு யாரு ராஜான்னு கேட்டா சூரிய பகவான், ராஜாதி ராஜன். என்ன பூஜை ஆரம்பிச்சாலும் சரி, ஒரு கணபதி பூஜை பண்றதுக்கு முன்னாடி கூட சூரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு கணபதி பூஜை ஆரம்பிக்கிறது. பிரத்யக்ஷம் அங்க அவர்கிட்டேந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் 1000 கலைகள் இருக்கிறது பகவான்கிட்ட. அதனாலேயே சிவாலயங்கள்ல உள்ள நுழைஞ்ச உடனே பிரதானமா சூரியன் ஒரு புறத்துல, சந்திரன் ஒரு புறத்துல, சிவபெருமானுடைய வலதுகன் சூரியன், ஆகவே சிவசூரியன், இடதுகன் சந்திரன் சூரிய பகவானுக்கு, மகாவிஷ்ணுவுக்கு வலதுகன் சூரியன், சூரியன் ஆராதனை. அப்படி அற்புதமான ஒரு திருநாள் தான் மகர சங்கராந்தி. மகர சங்கராந்தி தினத்துல கங்கை போய் அதன் சமுத்திரத்தோடு சேரக்கூடிய இடம்தான் கங்கா சாகரன்னு பேர். ஜென்மால மிகுந்த தபோபலம் பெற்றவர்களுக்கு தான் கங்கா சாகர தரிசனமே கிடைக்குது. அந்த பகுதியில இருக்கிறவா சொல்றா, இங்க ஸ்நானம் பண்ணணும்னா எத்தனையோ நதிகள்ல ஸ்நானம் பண்ணுவ, ஆனா இங்க ஸ்நானம் பண்ணணும்னா மிகுந்த புண்ணியம் இருக்கணும். சப் சப் நதி ஸ்நான் பார் ஹோதா ஹே, கங்கா சாகர் ஸ்நான் ஏகி பார் ஹோதா ஹே அப்படிங்கிற அங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்பேற்பட்ட ஒரு மகத்தாச்சரியம் அந்த இடத்துக்கு உண்டு. காரணம் என்னன்னா, மகர சங்கராந்தி அன்னைக்கு சூரிய பகவானை எல்லாரும் பூஜை பண்றாங்க, அதுதான் காரணம். அப்படி மகர சங்கராந்தி பாரத தேசம் முழுக்க உத்தரப்பிரதேசத்துல 3 நாளைக்கு இந்த பண்டிகையை நாம எப்படி கொண்டாடுறோமோ, முதல் நாள் போகி பண்டிகைன்னும், அதற்கடுத்த நாள் பொங்கல் பண்டிகைன்னும், அதற்கடுத்த நாள் ஜீவராசிகளை கொண்டாடணும் அப்படின்னு மாட்டு பொங்கல்னும் எப்படி நாம அனுஷ்டிக்கிறோமோ அதே மாதிரி முதல் நாள் இந்திர விழான்னு சொல்றது. இந்த போகி பண்டிகைய நல்ல சுகமா நல்லா நமக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையும் நாம அணிஞ்சுக்கிறது, பகவானுக்கு நிறைய விசேஷ வஸ்துக்களை சமர்ப்பணம் பண்றது, பகவான்கிட்ட நல்ல புத்தியை கொடுங்கிறது. பொங்கல் அன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, புதுசா இருக்கக்கூடிய அரிசி, புதுசா இருக்கக்கூடிய வெல்லம், புதுசா இருக்கக்கூடிய பானை, புதுசா இருக்கக்கூடிய எண்ணம் எப்படி உண்டாருது பாருங்க. இது இத்தனையும் சூரிய பகவானுக்கு எப்படி சூரியன் காலையில வர அது மாதிரி அவருக்கு சமர்ப்பணம் பண்ண அப்படின்னு அப்பேற்பட்ட ஒரு விழா, அப்பேற்பட்ட அனுகிரக மூர்த்தி சூரிய பகவான். அவர்தான் கிரக காரக நவ கிரகங்கள்ல பிரதான மூர்த்தி. இவர்தான் இப்படி தேவாலுக்கெல்லாம் இந்த ஒரு வருஷ காலத்துல சூரியோதயம் அப்படிங்கிறது தை மாசம் 1ஆம் நாள். தை மாசம் 1ஆம் நாள் சூரியோதயத்துல உஷத்காலங்கிற பாருங்க. காலமே அவருக்கு பார்த்தா மனைவி உஷாதேவி பிரத்யுஷாதேவி, காலையும் மாலையும் அவரேதான். அதனால அவருடைய ரதம், அவர் இருக்கக்கூடிய இடம், அவருடைய பார்வை இதெல்லாம் அனுகிரகமாக்கி தருது. ஒரு நாளைக்கு பார்த்தேன்னா உஷத்காலமா மாறுறார், அப்புறமா மாத்தியானிக காலமா இருக்கார், அப்புறம் சாயரட்சியா இருக்கார், அப்புறம் அர்ஜாவமா இருக்கார். அதுக்கு தனியா பிரிக்கிறதே கால தேவதை பிரமாணமா பிரிச்சு தருது. இதுல காலையில ஒரு தேவதை, மத்தியானம் ஒரு தேவதை. அப்பேற்பட்ட சூரிய பகவான் காலையில ரிக்வேத ஸ்வரூபி, மாத்தியானிகம் யஜுர்வேத ஸ்வரூபி, சாயந்தரம் சாமவேத ஸ்வரூபி, ராக்கால முழுக்க அதர்வண வேத ஸ்வரூபி, வேத ஸ்வரூபமா இருக்க. அப்படி அதனாலேயே தேவர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா பகல் பொழுது, தை மாசத்துல இருந்து ஒரு 6 மாச காலம் பகல் பொழுது. அதிகமா கவனிச்சோம்னா இந்த பகல் பொழுது காலத்துலலாம் நிறைய வித்தையை கத்துக்கலாம், நிறைய வித்தை செம்மைப்படும். கற்ற வித்தைகளை சரிபடுத்துவதற்குண்டான காலம் ரா காலத்துல. எப்படி அற்புதமான ஒரு வைபவத்தை கூட்டி தரக்கூடிய ஒரு மகர சங்கராந்திங்கிற புண்ணிய காலம். இதுல என்ன பலன் உண்டாருதுன்னா அறிவு உண்டாருது, புத்தி செழிக்கிறது. நாம் சாப்பிடக்கூடிய பதார்த்தங்களை பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம் இல்லையா? பேர்பட்ட ஒரு தினமான மகர சங்கராந்திங்கிற மகோன்னதமான தினம்.
சூரிய பகவானை வணங்கினாலே ஆரோக்கியம் கிடைக்கிறது. ஆரோக்கியம் தான் இன்னைக்கு ஐஸ்வர்யமே. கோடி ரூபாய் வச்சுட்டு இருக்கான், எதையுமே சாப்பிட முடியாது. அவன்கிட்ட ஆரோக்கியம் இருந்து ஆரோக்கியம் இல்லையே. ஆரோக்கியம் இருக்க ஒண்ணுமே இல்லை. கோடி ரூபாய் வச்சுட்டு இருக்கிறான், வேலை பார்க்கறான், அவன் சாப்பிடுவான். எப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பகவான். ஆரோக்கியம் யாருனால உண்டாருதுன்னா சூரிய பகவான்னால உண்டாருது. ராமபிரானே ராவணனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறதே அகஸ்தியம் ஒரு அழகான மந்திரமான ஆதித்ய ஹிருதயத்தை கொடுக்கிறார். ஆதித்ய ஹிருதயம் யார் பாராயணம் பண்றாலும் அவளை யாராலையுமே ஜெயிக்க முடியாது. ஒருத்தர் ஜெயிக்கணும்னா ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணலாம். அவள்கிட்ட பெரிய தன்னம்பிக்கை, அவளால முடியாதுங்கிறதே இருக்காது. சொல்றது ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜஜாவகம் ஜபே நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கல மாங்கல்யம் சர்வபாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வர்தனமுத்தமம் ரஷ்மிமந்தம் சமுத்தியந்தம் தேவாசுரசமன்விதம். அப்படி அழகா சொல்லிடு. இப்படி ஆதித்ய ஹிருதயம் நாளைக்காவது பாராயணம் பண்ணலாம், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கலாம். அப்பேற்பட்ட விசேஷத்துவமான ஆதித்ய பகவான், சூரிய பகவான், 12 திருநாமங்கள், ஒரே ஒரு சக்கரம், 7 குதிரைகள், அருணாதித்யன் என்கின்ற சாரதி, காஷ்யப கோத்திரத்துல பிறந்தவன், சூரியன் ஆதித்யன், ரக்தவர்ணம் ரக்தவஸ்தம் ரக்தகந்தம் ரக்தமால்யாம் பரதரம் ரக்தாஸ்வம் ரக்தச்சத்திரத்வதரத பதாகாதி சோபிதம் திவ்யரத சமாரூடம் மேரும் பிரதட்சணை குருவானம் பூர்வாபிமுகம் கலிங்க தேசாதீஸ்வரம் காஷ்யப கோத்திரம் காஷ்யப ரிஷிக்கு அஸ்த நட்சத்திர ஜாதம் சாங்கம் சாயுதம் சமாகனம் சதக்தி சபுத்ரி சபுத்திர சபௌத்திர சபரிவார சகிதம் மதி தேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதா சகிதம் ஆதித்ய கிரகாய நமஹா. யாரெல்லாம் ஸ்லோகம் கேட்கிறேனோ ஒரு வருஷம் சிவ பூஜை பண்ணின பலன் கிடைக்கிறது. அப்பேற்பட்ட சிவபெருமானை ஆராதிக்கக்கூடிய சூரிய பகவானை நாளை தினத்திலே ஆராதிப்போம். அத்தனை பேருக்கும் மகாமந்திரமான காயத்ரி பிரசாதமாக, சூரிய பகவான் பிரசாதமாக ஞான வித்தை பெருக்கெடுத்து ஓடட்டும் என்று பிரார்த்திப்போம். சூரிய பகவானுடைய சரணங்களில, செம்பருத்தி பூ போன்று இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சரணங்களில பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.